கடற்கரை மணல்ல உப்பை தூவுனதும் உள்ளுக்குள்ளிருந்து கத்தி மாதிரி கூர்மையாக ஒன்று வெளியில் வருது பார்த்தீங்களா? இதுக்கு ரேசர் கிளாம் அப்படின்ட்டு பேர். அதாவது நம்ம ஊரில் இருக்கிற மட்டி வகையை சேர்ந்தது தான் இது. இது வட அமெரிக்க பகுதிகளை தாயகமாக கொண்டது. உப்பு தண்ணியிலே வாழ்ற இது உப்பு தூணோன்னு ஏன் வெளியில வருதுன்றதையும் இதை ஏன் வெளில எடுக்கிறாங்கன்றதையும் தெரிஞ்சுப்போம். நம்ம ஊரில் எப்படி நத்தைகளை மட்டிகளெல்லாம் சமைச்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்கோ அதே மாதிரி அங்கே இந்த மட்டியை இந்த ரேசர் கிளாமையும் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் அதில் ஒரு ஆபத்து இருக்குது. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுப்போம். இதுங்க ஒரு டைமார்பிக் உயிரினம். இதில் விந்தணுக்களையும் அந்த கருமுட்டையையும் அப்படியே தண்ணீர்லேயே அதுங்க ரிலீஸ் பண்ணிடும். அது அப்படியே மண்ணில் போய் செட்டில் ஆகி சரியான நேரம் வரும்போது ரெண்டும் கருவுற்று திரும்ப அங்கேருந்து உயிரினங்கள் பிறந்து வரும். இதுங்களோட முக்கிய உணவே கடலில் இருக்கக்கூடிய கடல் நீரில் இருக்கக்கூடிய பிளாங்டன்ஸ் சொல்லப்படுற சின்ன சின்ன நுண்ணுயிர்களும் அங்கே இருக்கிற பாசி இனங்களும் தான். கடலில் கடற்கரை ஓரத்தில் தான் இதுங்க பெ- பெரும்பாலும் வாழும். சில நேரங்களில் முப்பது அடி ஆழம் மட்டுமே உள்ள கடல் நீர்லையும் இதுங்களை பார்க்க முடியும். கடலில் அந்த ஓதம் வருது இல்லையா, ஹை டைடு, அப்போ நீரோட்டம் மேலே ஏறும். அப்படி ஏறும்போது அந்த தண்ணியோட சேர்ந்து வரக்கூடிய பிளாங்டன்ஸையும் பாசிகளையும் சின்ன சின்ன தாவரங்களையும் சாப்பிட்றதுக்காக மண்ணுக்குள்ளேருந்து வெளியில் வரும். வெளில வந்து அங்கே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு திரும்ப லோ டைடு வரும்போது மறுபடியும் த மண்ணுக்குள்ளே போயிட்டு இதுங்க பதுங்கிரும். அதுங்களோட அந்த உறுப்புகளை பயன்படுத்தி மண்ணை விலக்கி விலக்கி த அந்த மொத்த உடலையும் அந்த ஓட்டையும் உள்ளுக்குள்ளே இழுத்து உள்ளே போய் பதுங்கியிருக்கும். இதுங்களோட அந்த மேல் ஓடு நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால மண்ணுக்குள்ளே போகிறதும் வரதும் அதுங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதுங்க ரொம்ப சுவையாக இருக்குன்றதுனால அங்கே இதை பிடிச்சி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. வணிக ரீதியாக விற்பனை பண்ணுற பழக்கமும் இருக்குது. இதை பிடிக்கிறதுக்கு அவங்க உப்பை தூவுறாங்க. பொதுவாக அந்த கடல் கரையில் பார்க்கும்போது அதுங்க உள்ளே தொலைச்சிக்கிட்டு போன அந்த பகுதி தண்ணி எதுவும் அடிச்சிட்டு போலங்கும் போது சின்ன சின்ன துளைகள் தெரியும். அப்படி தெரிகிற அந்த துளைகள் மேலே அவங்க உப்பை தூவுறாங்க. அந்த உப்பு உள்ளே போகும். உள்ளே போனதும் அந்த உப்போட கான்சன்ட்ரேஷன் ஹையாக இருக்கும். ரொம்ப அதிக கான்சன்ட்ரேஷனாக உப்பை நம்ம தூவுறோம். இப்போ கடல் தண்ணியில் இருக்கிற உப்போட அளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்க தண்ணியோட கரைஞ்சி தண்ணி உப்பு இருக்குது. அதோட அளவும் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதை அதுங்களால தாங்கிக்க முடியும். ஆனால் நம்ம திடீர்னு ஹை கான்சன்ட்ரேஷனாக உப்பை கொண்டு போய் அது மேலே அப்படியே தூவும் போது கிளாம்ஸுக்கு இரிட்டேஷனை ஏற்படுத்தும். ஒரு மாதிரி உறுத்த ஆரம்பிக்கும். அந்த உறுத்தல்லேருந்து தப்பிக்கிறதுக்காக உடனே அதுங்க அங்கேருந்து வெளியில் வருது அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. இப்படி வெளில வரதை பிடிச்சி சரியான முறையில் சுத்திகரித்து அதை சமைச்சு சாப்பிடவும் செய்கிறாங்க. இதில் ஒரு ஆபத்து இருக்குன்னு சொன்னல, அது என்னன்னா இதில் டோமிக் ஆசிட்னு சொல்லிட்டு ஒரு நியூரோடாக்சின் நஞ்சு இருக்குது. இது எப்படி அதுக்கு வருது அப்படின்னா, அதுங்க அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி கடல் பாசிகளை அந்த மாதிரி கடல் உயிரினங்களை சாப்பிடுது இல்லையா, அது மூலமாக அங்கேருந்து அதுங்களுக்கு அந்த டோமிக் ஆசிட் அதுங்களோட உடம்புக்குள்ளே போயிடுது. அதை எடுத்து மனிதர்கள் சாப்பிடும்போது நமக்குமே அது பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நரம்பு மலத்தை தாக்கக்கூடிய ஒரு நஞ்சு. இந்த நஞ்சை நம்ம கிளாம் அதிகப்படியாக உட்கொள்ளும் போது உள்ள அதிகப்படியான நஞ்சு உள்ளே போயிடுச்சுன்னா, அந்த டோமிக் ஆசிட் அதிகப்படியாக போயிடுச்சுன்னா அது நமக்கு இந்த வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தலை சம்மந்தப்பட்ட, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அங்கே உள்ள வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டும் பப்ளிக் ஹெல்த் ஏஜென்சிஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு கிராம்ஸுக்கு மேலே சாப்பிடாதீங்க. அதுவும் கர்ப்பிணியாக இருக்கிறவங்க, குழந்தைகளுக்கு சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ரொம்ப வயதானவங்க, இவங்கெல்லாம் இதை சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை பிடிக்கிறதுக்கும் சில காலகட்டங்கள் இருக்குது. எப்போ அந்த ஆசிட், அந்த டோமிக் ஆசிடோட அளவு அதிகமாக இருக்கும், எப்போ கம்மியாக இருக்கும், எந்த பகுதியில் அதோட அளவு கம்மியாக இருக்கும், இந்த மாதிரிலாம் அவங்களோட வெப்சைட்டில் அவங்க பதிவு போடுறாங்க. அதை பார்த்துட்டு அங்கே போய் பிடிச்சி சாப்பிட்றது சரி.